அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு ஐயாவின் மீது ஆனா ஒரு ஏ டெக்னாலஜி இது வரைக்கும் ஏ டெக்னாலஜி மீது இவ்வளவு கேவலமா நாங்க நினைச்சது இல்ல ஏ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு தமிழ் கவிஞர் இந்த பக்கம் நம்முடைய பாட்டம் வல்லு நடுவுல இவர் வராரு இளமை பூத்தினர் இவர் திருக்குறள் திருவள்ளுவர் கங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாரு என்ன இப்ப இளமையின் போடவா இன்மையின் புடவா என்னன்னு சொல்லு நீ சொன்னா நான் போடுவேன் அப்ப அவர் இன்மைன்னு எழுத போகும்போது இவர் இவர் தான் அந்த எழுத்தாணி பிடிச்சி இளமைன்னு மாத்தி விடுறாரு டேய் கால கொடுமடா கால கொடுமை தமிழ்நாடு யாருக்கிட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த நிலத்தின் ஒரு உரிமைக்காக மண்ணுக்கு மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுற தலைவன்கிட்ட அதிகாரம் செய்யாம என்ன என்ன வரலாறு தெரியாத மொழி பட்டு கிடையாது இனப்பற்று கிடையாது எதுவும் கிடைத்த தெரியாத தலைவன்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க வரலாறு திருத்துறான் சாகும் தருவாயில கர்மவீர காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சிக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கதான் காப்பாத்தணும் என்ன பண்றது செருப்பெல்லாம் பிஜா தூர போட்டுறோம் தூர போட்டுறோம் அது பத்திரமாடுத்தி வைக்க வேண்டியிருக்கு காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு எதனால போட்டு கொடுத்தாரு அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிடும் காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் எல்லாம் போட்டிருப்பீங்க என்ன கேக்குறேன்னா காமராஜர் எதிர்க்கட்சி தலைவர் சாவன காங்கிரஸ் இருந்தவர் அவர் கன்னியாகுமரிக்கு வரும்பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா சிவகாமி மகனுக்கு ஓட்டா மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடு கட்ட கேவலப்பட்ட ஈன தலைவன் கருணாடி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பானு ஒரு மான தமிழங்க கிடையாது எங்களை தவிர அவர் நாடார் எதை நாடார் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடார் அதனால் காமராஜர் நாடார் அவரை நாடார் சொல்லி அசிங்கப்படுத்தின கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிஸ்ஸாவில் காமராஜர் கைது பண்ண போனாங்களா கருணாநிதி கூட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க தமிழ்நாட்டுக்கு இருந்தாதான் நான் பாதுகாக்க முடியும் திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாண்டிடும் சொந்த கட்சிக்காரன் டவுசரோட அவுத்து மிசாரத்துக்கு உள்ள வச்சாங்க அதை காப்பாத்த வக்கில்ல வாயிலே மிச்சாங்க ஸ்டாலின் அதை காப்பாத்த வக்கல்ல இவரு காமராஜரை காப்பாத்தினாரா எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றனா இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள் சீமான்னு ஒருத்தர் இல்ல இந்த பகுதியில் அண்ணா வினோத்னு ஒருத்தர் இல்ல நாம் தமிழக ஒன்னு இல்லன்னா எம் சி ராஜா கடைசி காலத்துல கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னாரு தெரியுமா என்ன சொன்னாரு அது யாருக்குமே தெரியாது அது ரெண்டு பேருக்குமான ரகசியம் அது வெளியே சொல்ல முடியாது அயோத்தாச பண்டிதர் இப்படிதான் ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை அப்படித்தான் அவர் அண்ணாவை பார்த்து அண்ணாவை பார்த்து பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டார் பேசவே இல்லைன்னு கதையா கட்டி இந்த விடுதலை படத்துல இரண்டாம் பாகத்துல வரும் அவங்களுடைய கதையெல்லாம் வரலாறா மாத்திட்டான் நம்ம வரலாறு கதையா கூட மாறலங்கிற மாதிரி அவன் கதையே பூரா வரலாறா மாத்திட்டான் பார்ப்பானும் பிராமண கும்பலும் மாத்தியது இந்த திராவிட கும்பலும் அவருடைய கதைகளை வரலாறா நம்ம திணிக்கிறான் இன்னைக்கு காலையில ஒரு ஒரு வீடியோ என்ன தெரியும்ல ஒரு குழந்தை மயக்கமா இருக்கு உடனே அங்க ஒருத்தர் வராரு என்னம்மா காலையில சாப்பிடல அங்கிள் அப்படியா உடனே மகேஷ் என்ன செய்வீங்களோ தெரியாது உடனடியாக குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை போடுங்க எந்த மகேஷ் உதயநிதி அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் மல்லிகளுத்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமலிட்ட என்ன பண்ணீங்களோ தெரியாது பண்ணுங்க ஓகே அங்கு அவரு உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம் குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சா அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா இது இந்த திட்டத்தை பார்த்து மேலை நாடுகள் வியந்து போயிருக்கிறதா இந்த திட்டத்தினுடைய முன்னோடி காமராஜர் என்று நமக்கு தெரியும் ஆனால் அந்த காமராஜருக்கு முன்னோடி யார் என்று தெரியுமா முதன் முதலில் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய தாத்தா எம் சி இருக்கும் பொழுது இந்தியாவிலே முதன் முதலாக உணவு உணவு என்று ஆயிரம் விளக்கிலே ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வியிலே விளக்கத்தேவன் நம் தாத்தா மதிய உணவு முன்னோடி எம் சி ராஜா என்கிற மாசி ராஜா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதுக்கான அச்சாரத்தை போறாரு ஏன் பட்டியல் சமூக மக்கள் அப்படியாவது படிக்க வரட்டும் என் பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வரணும் என்று மதிய உணவு திட்டத்தை வெள்ளைக்காரர் அரசோடு இணைந்து பேசி கொண்டு வந்தவர் மதிய உணவு திட்டத்தினுடைய தந்தை எம் சி ராஜா அதற்கு பிறகுதான் காமராஜர் ஐயா கொண்டு வராங்க அதுக்கு பிறகு தான் ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது ஆனா இன்னைக்கு இவன் காமராஜரை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எம் சி ராஜாவை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலை உணவு அது என்னது சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தாரு சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம் சி ராஜா கொடுத்தாங்க சரி சுதந்திரம் அடைஞ்சு வருஷம் ஆச்சு நீ அறுபது வருஷம் ஆண்டு இருக்க கருணாநிதி அஞ்சு வருஷம் நீ நாலாண்டு ஆச்சு திராவிட மாடல் விடியல் ஆச்சு ஒவ்வொரு தமிழருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்கின்ற இப்ப உட்காந்து காலை உணவு உப்புமா நாங்க அஞ்சு நாள் உப்புமா போடுறது இல்லையா அப்புறம் ஒரு நாள் உப்புமா ஒரு நாள் வந்து கிச்சடி உப்புமாங்கிறது கிச்சடியோட தங்கச்சி கிச்சடிங்கிறது உப்மாவோட அக்கா அவ்வளவுதான் வீட்டிலேயே கழிச்சு கட்ட கூட போயிருங்க எவனாவது உப்புமா வீட்டுல சாப்பிடும் உப்புமா போமாங்க வீட்டில வெளியே போய் மாறன் புரோட்டா சாப்பிட் போயிருவாங்க உப்புமாங்கிறது ஒரு கழிச்சு கட்டின உணவு அதை போட்டுட்டு உப்புமா கொடுத்த தலைவர் உரிமை தொகை கொடுத்த தலைவர் ஓரணியில் தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாட்டில் நினைக்கிறான் ஊரணியை கூட காப்பாத்த வக்கல்ல ஊரணியை கூட பிளாட் போட்டு வித்துட்டு ஓரணியில திறணுமா நண்பிற்குரிய மக்களே ஒரு வரலாறு திரும்பி கொண்டிருக்கிறது மறைந்த மறைக்கப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட தலைவருடைய வரலாற்றை திரும்பி எழுதுகிற ஒரு தலைமுறையை எங்களுடைய அண்ணன் செந்தமலன் சீமான் உருவாக்கி இருக்கிறார் இங்க கூடி கூடியிருக்கிற அத்தனை பேரும் பறையர் என்றோ நாடார் என்றோ கோடார் என்றோ செட்டி என்றோ முதலி என்றோ கூடல அனைவரும் தமிழர்கள் என்று கூடியிருக்கிறார்கள் இதுதான் நெட்டமலை சீனிவாசனுடைய வெற்றி இதுதான் அயோத்திதாச பண்டிதரின் வெற்றி இந்த மூன்று பேருடைய மாம் பொதுக்கூட்டம் நடத்தினா குறிப்பிட்ட சாதிய சமூகத்துடைய ஓட்ட வாங்கிடலாம் அப்படின்னு தான் சீமான் கூட்டம் போடுறாரு அப்படின்னு சில பேர் சரி அப்ப நீங்க கூட்டம் போடுங்களேன் ஒட்டுமொத்த ஓட்டையை வாங்கிட்டு போயிருங்களேன் நீங்க கூட்டம் போடுங்களேன் ரெட்டமலை சீனிவாசன் யார் உங்க ஐயா ஸ்டாலின் ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு அதுக்கப்புறம் நாங்க ரெட்டமலை சீனிவாசன் பேசல அயோத்திச பண்டிதர் யார் அவர் எதற்காக போராடினார் எந்த காலத்தில் போராடினார் பேச சொல்லு எம்சி ராஜா யார் அவருடைய வரலாறு என்ன பேச சொல்லு நாங்க பேசல இல்ல வேலை நம்ம தாத்தாக்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இறந்துட்டாங்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இறந்துட்டாங்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இறந்துட்டாங்க நல்ல வேலை நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்துல இல்ல இல்லை என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள் எம்சி ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார் கார் இல்லாமல் ரெட்டமணி சீனிவாசன் போக மாட்டார் அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க பெட்டு இல்லாம அயோத்தாச பண்டித இருக்க அவருக்கு ஸ்லீப் வெல்ல பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க நல்ல வேளை நம்ம தாத்தாக்கள் இறந்துட்டாங்க வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் வரலாற்றை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு ஆனா வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் அப்படிங்கறத இந்த திருட்டு திராவிட கும்பல் இருந்து கற்றுக்கொள்ளும் அவர்களை பாராட்டினால் அவர்களை ஆதரித்தால் அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான் அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான் நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா வரலாறு இருக்கா வரலாறு வரலாறு இல்ல அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான கேட்கிறது பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது என் பட்டியல் சமூகம் என்னுடைய ஆதி தமிழன் புறக்கணிக்கப்படுகிறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய இருந்து தான் நம் தாத்தா ராஜா அதனால எம் சி ராஜா வரலாறு மறைச்சான் இல்ல எம் சி ராஜா வரலாறு மட்டும் இல்ல ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யார் பேச ஆரம்பிச்சதுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் ரெட்டமலை சீனிவாசனார் நம்ம பாக்குறோம்ல மீசை வச்சிருக்காரு நம்ம தாத்தா மீசை வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ரெட்டமலை சீனிவாசனா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் அப்படின்னா அனுமதி கேட்டு நாம் தமிழ் அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு மனு கொடுக்குறாங்க சூரட்டி ஒட்டிலும் காவல்துறை அனுமதி கொடுத்துரு சூரட்டி அடிச்சு நான் தான் பேச்சாளர் சூரட்டில அடிச்சு முடிச்சாச்சு தேதி போட்டாச்சு எல்லாம் பண்ணாச்சு அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக்கொண்டு கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி

இல்ல வேற யாருக்கும் தெரியல போற இவங்களுக்கே தெரியலடா தெரியலன்னு ரெட்டமலை சீனிவாசன வரலாறை கொண்டு போய் சேர்க்கல சேர்க்க விடல திராவிட கட்சிகள் இதுதான் உண்மை இதான் யதார்த்தம் யார் வந்த பொழுது தென் மாவட்டத்தில் கடைகோடியில சிறுவைகுண்டத்தில் பிறந்த எனக்கு வெளிப்படையா சொல்ல தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு தாத்தா என்று ரெட்டமலை சீனிவாசனை உணர்த்தியவன் என்னென்ன சீமான் அதே போல தான் அயோத்தாச பாண்டிதரை அதே போலதான் எம் ஸ்ரீ ராஜாவை ஏன் தாத்தா மூன்று பேரும் தமிழர்கள் நாங்களும் தமிழர்கள் அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா எங்களுக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டுக்கிட்ட கோணார்க்கும் நாடாருக்கும் பிள்ளைக்கும் செட்டிக்கும் முதலைக்கும் தேவேந்தருக்கும் கோணார்க்கும் வன்னியருக்கும் கவுண்டருக்கும் எல்லோருக்கும் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தாச பண்டிதர் எம் ராஜா என்று உணர்த்தியவன் எங்களுடைய நன்னன் செந்தவனின் சீமான்